இன்றைக்கி பிள்ளையாரை கரைக்கிறதுக்கு நான், ஸ்வேதா, ஸ்னேகா மூணு பேரும் ஆட்டோவில் திருவொற்றியூர் பீச்சுக்கு கிளம்பி போனோங்க. போய்க்கிட்டே இருக்கிறோம். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. லைட்டாக இருட்டிட்டு வந்தது. அப்புறம் பீச்சுக்கு போயிட்டு பிள்ளையார் பாருங்க பின்னாடி உட்காந்துருக்காரு அழகாக. அப்புறம் பீச்சுக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு கீழே வச்சுட்டு அவருக்கு கற்பூர ஆரத்தி, கற்பூரம் எரியவே இல்லை. அதுக்கப்புறம் கையை பிடிச்சி ஏற்றி எப்படியோ கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நேராக பிள்ளையாரை எடுத்துகிட்டு போய் ஸ்னேகா கரைச்சிட்டா அழகாக. ஸ்னேகா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாய் வீட்டுக்கு கிளம்பி வரலான்னு வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக பசிச்சுது. அப்புறம் பெரம்பூர் ஸ்ரீனிவாசா வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இட்லி, கொத்து பரோட்டா, அப்புறம் என்ன ஆ சில்லி பரோட்டா எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.